லக்ஷ்மி கண்ணன் இதை வந்து அறிமுக உரை ஆ- ஆற்ற வந்து இரா.பிரேமா வராங்க. அவங்க ஒரு எழுத்தாளர். அவங்களோட புத்தகங்கள் என்ன, எங்களோட கதை, பெண்ணியம் அறிவோம், உடைப்படும் மௌனங்கள், பெண்ணியம் ஆழமும் அகலமும், விடுதலை விடுதலை வேண்டினும், பெண் எழுத்துக்களின் அரசியல், அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் பெண்கள் சார்ந்து எழுதியிருக்காங்க. அவங்களை இப்போ அறிமுக உரையாற்றுறதுக்காக வரவேற்கிறோம்.
அவைக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நிறைய இளைய தலைமுறையினரை பார்க்கின்ற போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நல்ல நோக்கத்தோடு நல்ல விதமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஹெர்ஸ்டோரி பதிப்பகத்துக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்தினை பதிவு செய்து கொண்டு, இங்கு மேடையில் வீட்டிற்கும் அனைத்து கிருஷாங்கினி முதிய எழுத்தாளர், கவிஞர் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும், நம்முடைய ஜீவசுந்தரி வந்திருக்கிறார்கள். மற்ற எல்லாருமே இங்கு யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம். எல்லோருமே அருமையான தோழிகள், அருமையான எழுத்தாளர்கள். அவர்களும் இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய தோழிக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நல்ல வாய்ப்பு, காவேரி கதைகள் என்ற இந்த கதையை என்னிடத்தில் பேச கூப்பிட்டவுடனே என்னுடைய தோழியை பற்றி பேசுவதற்கு என்னை கூப்பிட்டார்கள் என்பது எனக்கு மிக சந்தோஷம். ஏனென்று சொன்னால், எனக்கும் அவர்களுக்கும் நட்பு பார்த்து பழகியவர்கள் அல்ல. நாங்கள் தொலைக்காட்சியின் மூலமாக, சாரி தொலைபேசியின் மூலமாகத்தான் நாங்கள் நட்பு கொண்டோம். அதன் பின்பு ஒரு முறை அவர்களை நான் பார்த்தேன். அப்போ வந்து அவர் வந்து எங்கள் எத்திராஜ் கல்லூரியில் வந்து பேச வந்திருந்தார். அப்போ அவர்களை சந்தித்தேன், தனியாக சந்தித்தேன். எதற்காக என்று சொன்னால், அவருடைய மரியா என்கிற கதையை பற்றி பேசுவதற்கு. அந்த கதை என்னை எந்த அளவுக்கு என்னை வசீகரித்தது அல்லது என் மனதுக்குள்ள ஆழமாக இருக்குது. இன்றைக்கும் மரியாவை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் அதை பற்றி மட்டும்தான் பேச போகிறேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கதையை எப்படி நீங்கள் எழுதினீர்கள்? அப்புறம் அவங்களோட ஒரு சண்டையும் போட்டேன். அதில் பீட்டர்னு ஒரு கதாபாத்திரம் இருக்குது. அதை ஏன் நீங்கள் அப்படி சும்மா விட்டுட்டு வந்தீங்க அப்படிங்கிற சண்டையும், அது கூட எனக்கு ஞாபகம் இல்லை. இன்றைக்கு மா காலையில் அவரோட பேசும்போது அவர் சொன்னார், அன்றைக்கி நீங்கள் சண்டை போட்டீங்களே பீட்டரை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த மரியா கதை மூலமாக நான் அவர்களோடு தொடர்பு கொண்டு இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல நட்பிலே சென்று கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அவருடைய புத்தகத்தை நானே வாங்கி கொள்வது கூட எனக்கும் மிக்க மகிழ்ச்சி, அவர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. என்னவென்று சொன்னால், அம்பை கா காவேரி இவர்கள் ஒரே காலகட்டத்தில் பேச வந்தவர், எழுத வந்தவர்கள். அதிரடியான தன்னுடைய பெண்ணிய எழுத்தின் மூலமாக ஒரு அரி ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியவர் அம்பை அவர்கள். இன்றைக்கு நிறைய பேருக்கு அம்பையை தெரிந்த அளவுக்கு காவேரியை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அம்பையை இந்த பக்கம் வைத்தால் நேர் எதிர்முனையிலே காவேரி வைக்க வேண்டும். அந்த அளவிற்கு அதே காலகட்டத்தில் ஒரு அறிவுபூர்வமான எழுத்தை தந்தவர்கள் காவேரி என்று சொல்லலாம்.
அதில் நான் சொன்னேன் அல்லவா, அவங்க பேசுகிற பெண்ணியம், அவங்க வந்து ஆங்கில பேராசிரியராக ப பணிபுரிந்தவர், ஒரு நல்ல ஆய்வாளர், தொடர்ந்து ஆய்வுலகிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆய்வாளரிடம் இருந்து கதைகள் வருகின்ற பொழுது அறிவு தளத்திலே அது மற்றவர்களை விட, பொதுவாக கதைங்கிறது உணர்வு தளத்தில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், ஆனால் இவங்க அறிவு தளத்தில் நின்று அந்த கதைகளை படிக்கக்கூடிய அளவிற்கு எழுதியிருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது இவரும் ஒரு வித்தியாசமான கதை சொல்லி, இன்றைக்கி நிறைய இளைஞர்களும் பெண்களும் சிறு இள இளைஞிகளும் இருக்கிறார்கள். நீங்களெல்லாம் கட்டாயமாக காவேரியை படிக்க வேண்டும் என்று சொன்னால் காவேரி அந்த அளவிற்கு வித்தியாசமான ஒரு கதை சொல்லி, இந்த மரியா கதையில் என்ன பேசுகின்றார்கள் என்று சொன்னால், இது அவர்களுடைய அவர்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது அவங்க அயோவாவிற்கு ஒரு எழுத்தாளர் கூட்டத்திற்கு சென்றிருந்தார்கள். ஒரு இல்ல ஒரு இடத்துல தங்கி இருந்து அவர்கள் வந்து அந்த பயிற்சியை எடுத்துக்கொண்டார்கள். எழுத்தாளர்களுக்கான உலக எழுத்தாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்க அந்த இடத்துல மரியாங்கிற ஒரு பெண்ணை சந்திக்கின்றாங்க. பிலிப்பைன்ஸை சேர்ந்த ஒரு பெண். அந்த மொத்தமே அந்த இதுக்கு அந்த பயிற்சி களத்துக்கு வந்து மூன்று பெண்கள் தான் வந்திருக்காங்க. ஒருத்தவங்க தம்பதிகளாக வந்ததுனால சேர்ந்து தங்கி கொண்டார்கள். இவர்கள் இருவரையும் ஒன்றாக தங்க வைத்தார்கள். அப்போ மரியாவை ஓடு தங்கி இருக்கின்ற பொழுது அவர் அவர் வந்து அவரை பற்றி சொல்லும்போது ரொம்ப குள்ளமாக குண்டா இடுங்கின கண்ணோட பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் அவர்கள். ஆனால் ரொம்ப அன்பானவர்கள். ரொம்ப காவேரி அந்த லக்ஷ லக்ஷ்மி கண்ணன் வந்து தன்னை அந்த இடத்துல ஒரு பாத்திரமாக சொல்கிறாங்க. என்னை நன்றாக கவனித்துக் கொள்வார்கள், என்னோட ரொம்ப நட்பு பாராட்டினாங்க. அப்போ ஒரு நாள் வந்து என்ன சொல்கிறாங்க, நீ கதவை பூட்டுறாங்க. அந்த அவங்க தங்கியிருக்க இடத்துல சமையல்லாம் பொதுவாக பண்ணிக்கலாம், ஆனால் அவங்க அவங்களுக்கு தனித்தனி ரூம் கொடுத்துருக்காங்க இந்த ரெண்டு பேர்த்துக்குமே அந்த இல்லத்தில். இவங்க வந்து கதவை ஒரு நாள் க தன்னுடைய அரைக்கதவை சாத்துறாங்க. அடுத்த நாள் காலையில் அவங்க சொல்கிறாங்க, எதுக்காக நீங்கள் அரைக்கதவை சாத்துறீங்க, தேவையில்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை, எனக்கு சில பர்சனல் ஒர்க்கெல்லாம் பண்ணணும், அதுக்காக நான் அப்படி சாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல, நீங்கள் அது அது சரி, உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நான் நாளையிலேருந்து அப்படி செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே, அது நிறைய நாள் ஒரு மாதம் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இல்லத்திலே தங்கக்கூடிய ஒரு பயிற்சி. அப்படி இருக்கும் பொழுது அவங்க அடுத்து ஒரு நாள் தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய காலடியில் யாரோ இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு மனம் வர்ற மாதிரி ஒரு சத் ஒரு ச வாசனையும் ஒரு வித்தியாசமான ஒரு சூழலையும் அவங்க உணர்றாங்க. உடனே கத்துறாங்க, யாரோ திருடன் பார்க்கும்போது கண் விழிச்சு யாரோ இருக்கிறாங்க, கத்துறாங்க திருடன் திருடன்னு. அப்போ இல்லை இல்லை கத்தாத, நான் தான் அப்படின்னு அந்த மரியா சொல்கிறாங்க. அப்படியா, என்ன என்ன விஷயம், எதுக்கு இந்த நேரத்தில் இந்த என்னுடைய ரூமுக்கு வந்த, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை உன்னை வந்து ஒரு முத்தமிட்டு செல்லலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவள் அவளுக்கு வந்து ரொம்ப இது என்ன, எதுக்கு இந்த நேரத்தில் தேவையில்லாத நீ வந்த என்னுடைய ரூமுக்குன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து நிச்சயமாக இந்த இடத்த விட்டு நம்ம வெளியேறணும் அப்படின்னு நினைக்கும் போதே அவளை கூப்பிடுறாங்க. அந்த மாநாடு நடத்துகிறவங்க கூப்பிட்டு சொல்கிறாங்க, சாரி அந்த இல்ல பள்ளியை நடத்துகிறவங்க கூப்பிடுறாங்க, நீங்கள் அவங்களோட தங்க வேண்டாம், நாங்கள் அவங்களை பற்றி இப்பொழுதுதான் கேள்விப்பட்டோம், அவங்க வந்து ஒரு லெஸ்பியனாம், அதனால் நீங்கள் தயவுசெய்து பாதுகாப்பான இன்னொரு இடத்துக்கு போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரு தொந்தரவும் இல்லை அப்படிங்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க, உங்களுக்கு தொந்தரவு இல்லையா? இல்லை இல்லை, நான் தனியாக இருக்கிறது எனக்கு சந்தோஷம் தான், நான் இன்னொரு இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு இடத்துக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறமேலு எல்லாருமே அந்த மரியாவை பார்க்குறதுல கொஞ்சம் வித்தியாசமான பார்வை, அவங்கள ஒதுக்கி வைக்கிறாங்க. அது இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ ஒரு முறை வந்து மரியாட்ட பேச முயற்சி பண்ணுறாங்க. மரியா வந்து எதுவுமே சொல்லாமல் சிரிச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ க திரும்பவும் சொல்கிறாங்க, ஒரு நாள் சந்திக்கின்ற போது ஒரு விமானத்தில் பயணம் பண்ணும்போது எல்லாரும் இவங்க வந்துட்டு சைவம், மற்றவங்க எல்லாம் அசைவம், இவங்களுக்கு அந்த ஃபுட்டை அரேஞ்ச்மெண்ட் பண்ண மறந்துட்டாங்க. ஆனால் எல்லாரும் பேசாமல் இருக்கும்போது மரியா மட்டும் ஓடி வந்து என்னுடைய தட்டில் நீ சாப்பிட்றது எது இருக்கோ அதை எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ அன்பாக இருக்கிறவங்ககிட்ட ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குன்னு இவன் நினைக்கிறா. அதுக்கப்புறமேல அவள் வந்து வருத்தப்படுறா, நீ வந்து என்னை வந்து ஏன் எல்லாத்துக்கும் முன்னாடியும் காட்டி கொடுத்த அப்படின்னு. அன்னைக்கு நடக்கிற ப்ரோக்ராமில் பீட்டர்னு ஒருத்தர் பேசுகிறாரு. அவர் வந்து ஹோமோசெக்ஷுவல் பற்றி பேசி ஒரு கவிதையை ரொம்ப அச அசிங்கமாக பேசி ஒரு கவிதையை சொல்லிகிட்டு இருக்காரு. அதை எல்லாரும் கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அப்போ இவங்க பார்க்குறாங்க யா மரியாவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு. மரியாவும் கைத்தட்டி ரசிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் அவன் நினைக்கிறா, அந்த பீட்டர் வர்றான் இவனை துணி, மேடம் மேடம் உங்களோட பேசணும் அப்படின்னு. அப்போ கேட்குறான், நீங்கள் எல்லாருமே சேர்ந்து மரியாவை வந்து இலக்கு இதை நீங்கள் பேசுகிறது சரியில்லை, ஆனால் நீங்கள் ஹோமோசெக்சுவலை பற்றி பேசும்போது நீங்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ந்து சிலாகிச்சிருக்கிறீங்க, இது மாதிரியான வேறுபாடு எனக்கு பிடிக்கல அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது அவன் சொல்கிறான், இல்லை பெண்கள்லாம் அது வந்து அசிங்கம், இது ஆண்களுக்கெல்லாம் சகஜம் அப்படிங்கிற மாதிரி அந்த பீட்டர் பேசுகிற போது அந்த கோபமும் ஆத்திரமும் வருது. இதோட இந்த கதை அப்படியே கொஞ்சம் முடிஞ்சிருது. ஆனால் அதுக்கப்புறம் இன்றைக்கி மா காலையில் அவங்கள்ட்ட திரும்ப இதை பற்றி பேசும்போது அவங்க சொன்னாங்க, இது நடந்த கதையான்னு இன்றைக்கி தான் கேட்டேன் நான். ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, மரியா அதுக்கப்புறம் எனக்கு அங்கே போய் கடிதம் எழுதுனாங்க, நீங்கள் எனக்கு எனக்கு என் சூழலை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், நான் வளர்ந்த விதம் எப்படி, என்னை துரத்தி துரத்தி என்னுடைய அப்பாவே எனக்கு வந்து பல காயங்களை ஏற்படுத்தினார், மன துன்பங்களை ஏற்படுத்தினார். நான் தான் என்னுடைய அம்மாவு என்னுடைய குழந்தைய எங்கள் சகோதர சகோதரிகளை நான் தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. இந்த சூழலில் ஏதோ உங்கள் மீது எனக்கு ஒரு உங்களை பார்க்கும்போது ஒரு கருணையோ ஒரு அன்போ ஒரு காதலோ ஏற்பட்டது, இதை நீங்கள் த இவ்வளோ தூரம் எடுத்து சென்றிருக்க வேண்டாமே என்று சொல்லி சொல்லும் பொழுது அப்போ இவங்களுக்கு தோணுது, ஒரு இவங்க நிச்சயமாக வந்து லெஸ்பியனாக இருந்திருக்க முடியாது, இவங்க ஏதோ ஒரு விதத்தில் என்னை அணைக்க வந்திருக்காங்க, வேறு எதுவும் நான் தப்பாகவும் நினைக்க அந்த நேரத்தில் நானும் நினச்சிருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஆனால் இன்னமும் நான் மரியாவை பற்றி நினைக்கிறேங்கிறதோட என்கிட்ட பேசி முடித்தாங்க. ஆனால் எனக்கு ஒன்று தோணுச்சு, நான் வந்து பெண்ணியம் பற்றி புத்தகம் எழுதும் பொழுது லெஸ்பியனை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். லெஸ்பியனுடைய அரசியல் என்னென்னா, நீங்கள் எல்லாரும் வா லெஸ்பியன் ஆகுங்கன்னு நாங்கள் கூ நாங்கள் பேசுகிறதில்ல, ஆனால் நாங்கள் ஏன் லெஸ்பியனுக்குள்ளே இருக்கிறோங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டால் போதும் அப்படின்னு ஒரு வா ஒரு அரசியலை முன் வைத்திருக்காங்க. அந்த அரசியல் தான் இந்த கதையினுடைய முன்னோடியாக அமைஞ்சிருக்கு. இது மாதிரியான மெச்சூர்டு அப்படின்னா ம மன முதிர்ச்சியான பெண்ணியத்தை வந்து மன முதிர்வோடு பேசக்கூடிய எழுத்துக்கள் வந்து நம்முடைய தமிழ் உலகத்தில் ரொம்ப ரொம்ப அரிது. நீங்கள் எழுத வாரீங்க, நீங்கள் நிறைய பேர் எழுத வாரீங்க, நீங்கள் இந்த வா இந்த மெச்சூரிட்டி உங்களுக்கு கட்டாயமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இது மாதிரி நிறைய கதைகள் பேசிக்கொண்டே இருக்கலாம். நேரம் கருதி என்னுடைய சிற்றுரையை முறித்துக் கொள்கின்றேன். நல்ல ஒரு எழுத்தாளர், நிறைய வாங்கி படியுங்கள் தயவு செய்து.